நீங்க பாத்தீங்க அப்படின்னா தமிழர்களுடைய வரலாறு வந்து சிந்து சமவெளியிலிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சிந்து சமவெளி வந்து யாருடைய நாகரிகம்னு கேட்டீங்க அப்படின்னா திராவிட நாகரிகம் அப்படிம்பாங்க. அங்க காலம் இருக்கும், தமிழர்களுடைய பண்பாட்டு கூறுகள் இருக்கும், ஆனா அது திராவிட நாகரிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் யார் சொல்றாங்க அப்படின்னா ஒரு IAS படிச்ச ஒரு IAS அதிகாரி, ஓய்வு பெற்ற IAS அதிகாரி ஒரு புத்தகம் போட்டிருக்காரு, சிந்து சமவெளி நாகரிகம் திராவிட அடித்தளம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனா உண்மையிலேயே நம்ம வந்து சிந்து வந்து திராவிட பண்பாடா இல்ல ஆரிய பண்பாடா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, மொழிஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்கள் தமிழர் வரலாறு அப்படிங்கிற ஒரு நூல்ல வந்து சொல்றாரு, சிந்து அப்படிங்கிற சொல் இருக்குல்ல, சிந்து என்ற சொல், சிந்து என்ற சொல்லே தமிழ் சொல் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா சிந்து அப்படிங்கிறது ஒரு ஆறு. ஒரு காலகட்டம் இருந்தது, 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 6 ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படின்னா நாம் தமிழர் கட்சி உறவுகள் திராவிட தேசிய கட்சிகளோட சண்டை போடும்போது ஒரு வார்த்தை வைப்பாங்க, நீங்கெல்லாம் Whats app யூனிவர்சிட்டில இருந்து பேசுறீங்க அப்படின்பாங்க. இப்போ எப்படி இருக்கு அப்படின்னா, நாம வரலாற்று தரவுகளோட பேச ஆரம்பிச்சிட்டோம். அந்த தரவுகளுக்கு அவங்களுக்கு பதில் இல்லை. ஏன்னா அவங்களுடைய நூற்றாண்டு வரலாறு தான் அவங்களுக்கு இருக்கு. அவங்களுடைய வரலாறுனாலே அண்ணன் சொன்ன மாதிரி, அண்ணன் ஐயா களஞ்சியம் அவர்கள் சொன்ன மாதிரியே வந்து வெறும் நூற்றாண்டு கால வரலாறு தான். நம்முடைய வரலாறு என்பது 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த வரலாறு. ரொம்ப தமிழர்கள் வந்து ரொம்ப பெருமை பீத்திக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலே வந்து இந்த பொதுவா நான் என்னுடைய கல்லூரி காலங்கள் முடிக்கும்போது, 4ஆம் ஆண்டு முடிக்கும் போது கல்கி அவர்கள் எழுதிய பொன்னியின் செல்வன் படித்தேன். அதுக்கப்புறம் பொன்னியின் செல்வன் படித்தேன். அதுக்கப்புறம் எல்லாரும் சாண்டில்யன் கிட்ட போய் ஆகணும். அதனால அந்த மாதிரியான நாவல்கள்லாம் படிப்போம். படிச்சுட்டு அதில் பொதுவாக வந்து காதல் ரசம் பொங்க பொங்க எழுதியிருப்பாங்க. சில சில போர் யுக்திகளும் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதை தாண்டி வந்து தமிழ் மன்னர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களுடைய போர் முறை என்னவாக இருந்தது, இதெல்லாம் வந்து நமக்கு தெரியவே தெரியாது. நம்ம வரலாறு தமிழ்னா வரலாறு ஈவே ராமசாமி கிட்ட இருந்தா தொடங்குது அப்படிம்பாங்க. ஸோ எனக்கு இப்போ என்னுடைய அண்ணன்மார்கள்லாம் சொல்லுவாங்க, கார்த்தி நீ புத்தகமா படிச்சு படிச்சு மண்டை சூடாயிருச்சு, அதனால உனக்கு மைக் கிடைச்சா நீ வந்து பேசி விட்டுற, நீ நாவல்கள் படி அப்படின்பாங்க. எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நாவல்கள் படிக்கிறதோ திரைப்படம் பார்க்குறதோ நான் ஏதோ ஒரு பெரிய குற்றம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி ஒரு உணர்ச்சி இருக்கு எனக்கு. ஏன்னா நான் வரலாறு சார்ந்து நிறையா படிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்ட நாட்கள் இந்த நாட்கள். நம்ம வரலாறு மட்டும் இல்லை, ரஷ்யாவில் எவ்வளோ நடந்திருக்கு, ஏன் அது வீழ்ந்து போனது, சீனா வந்து எப்படி நம்மள மாதிரி இருந்த ஒரு நாடு எப்படி வந்து இன்னைக்கு வல்லாதிக்கத்துக்கு சண்டை போடுற அளவுக்கு, வல்லாதிக்கத்துக்கு எதிராக கேள்வி கேட்குற அளவுக்கு இருக்கு. இதை படிக்கிறதுக்கு நான் விருப்பப்பட்டேன். அண்ணன் களஞ்சியம் அவர்கள் வந்து கூப்பிட்டாங்க, தங்கை இந்த மாதிரி இந்த குமரி நாவலை வந்து நம்ம திறனாய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது உறுதியானா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த நாவல் எனக்கு அண்ணன் கொடுத்தாரு. அப்போ இதை படிக்க ஆரம்பிக்கும் போது வந்து என்னுடைய நேரம் வந்து, ஏன்னா 50,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம எப்படி வாழ்ந்தோம் அப்படிங்கிறதுக்கான தரவுகளோ, நம்ம எந்த மாதிரியான உடையை உடுத்திருப்போம் அப்படிங்கிறதுக்கான தகவல்களோ, ஒரு பெண் எப்படி பூச்சி உடிருப்பா அப்படிங்கிற தகவல் கூட நமக்கு இருக்காது. ஒரு லிட்ரரி எவிடன்ஸ் கூட நமக்கு கிடையாது. இலக்கிய சான்று எதுவுமே இல்லாம நாம இதை எப்படி எழுதியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பேர் ஆவலோட தான் படித்தேன். அந்த வகையில திரைப்பட இயக்குனர் எப்படி வந்து நாவல் எழுதுவாங்க, அவங்க அடுத்தடுத்து பெரிய பெரிய படம் பண்ணணும், காசு பண்ணணும்னு தான் நினைப்பாங்க. ஆனா உண்மையிலே அண்ணன் வாக்கீரா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். தமிழ் சமூகம் உங்களுக்கு என்னைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கு. இது வரைக்கும் எத்தனையோ வரலாற்று புதினங்களா இருக்கட்டும், நாவல்களா இருக்கட்டும், கண்ணதாசன் அவர்களுடைய சேரமான் காதலி அவர்களுக்கு கூட அந்த நாவல் கூட ஏதோ ஒரு வகையில வந்து நம்ம கிட்ட ஒரு எவிடன்ஸ் இருக்கும். ஆனா எந்த எவிடன்ஸுமே இல்லாம இவ்வளவு பெரிய ஒரு புதினத்தை உங்களால படைக்க முடியுது அப்படின்னா, உங்களுக்கு முக்கியம் வந்து பொருளியல் இல்லை, பொருளாதாரம் இல்லை, தமிழோடைய ஒரு திசை காட்டியாக, ஒரு வழிகாட்டியாக இலக்கிய வட்டத்துல நீங்க இருக்கிறீங்க. உண்மையிலேயே தமிழ் சமூகம் தன்னுடைய ஆதி காலத்துல நாம எப்படி இருந்திருப்போம் அப்படிங்கிறதுக்கான தரவுகளோட இந்த புதினம் இருக்கு. அண்ணன் வாக்கீரா அவர்களுக்கு ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் சார்பாகவும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுக்கப்புறம் மிக முக்கியமாக டிஸ்கவரி பப்ளிகேஷன்ஸ், இவங்களுடைய பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, பேசாம எல்லா பப்ளிகேஷன்ஸ் மாதிரியும் திராவிடம், பெரியாரு, அண்ணா மாதிரி முடியுமா அப்படின்னு பேசியிருக்கணும். என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, தமிழ் தேசியம் ஏன் எதற்கு எப்படி, இந்த தமிழ் தேசியம் சார்ந்து நூல்களை வெளியிடுறது, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை வச்சு வந்து நூல் வெளியிடுறது போச்சு. இந்த முறை வந்து 49வது சென்னை புத்தக கண்காட்சியில இந்த டிஸ்கவரி புக் பேலஸ்க்கு இடம் இல்லை.
திராவிடம் எப்படி தமிழை வாழ வைக்குது பாத்தீங்களா? தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக, நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு ஆதரவாக ஒரு நிகழ்வு பண்ணதுனால இந்த புத்தக கண்காட்சியில நீங்க இடம் பெறக்கூடாது. இதுவும் நவீன தீண்டாமை தான், இதுவும் நவீன தீண்டாமை தான். இதுதான் இவங்களுடைய சமூக நீதி. நாம என்ன பண்றோம் அப்படின்னா, கோடம்பாக்கத்துல டிஸ்கவரி புக் பேலஸ்ன்னு இருக்கு, அங்க போய் நம்ம வந்து நம்மளுடைய ஆதரவை வந்து இந்த நூலகத்திற்கு, இந்த பதிப்பகத்துக்கு நாம தரணும். ஏன்னா முக்கியமான நிறைய புத்தகங்கள் இருக்கு. நான் கூட போன வாரம் சனிக்கிழமை போய் பார்த்தேன். இந்த நூலகத்திற்கு, இந்த பதிப்பகத்திற்கு கொடுக்கணும். ஐயா, இந்த பதிப்பகத்தினுடைய நிறுவனர் ஐயா வேடியப்பன் அவர்கள் வந்து இந்த பப்பாசி சம்பந்தமாலாம் வந்து பேசாதீங்க, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கு. அப்படின்னா நம்ம எப்படிப்பட்ட ஒரு உலகத்துல வாழ்றோம்னு பாருங்களேன். வெறும் 100 ஆண்டு கால வரலாறு வச்சிருக்கக்கூடிய ஒரு திருட்டு கும்பல், 50,000 ஆண்டுகளுக்கு மேலாக வரலாறு வச்சிருக்கக்கூடிய இந்த மண்ணின் பூர்வக்குடி மக்கள், இந்த ரெண்டு குடிகளுக்கும் வந்து ஒரு போர் நடக்குது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ உன்னோட வரலாறு பேசாத, உன்னோட வரலாற்றை எடுக்கக்கூடிய இடத்துக்கு நீ போகாத, நீ அது சம்பந்தமா நூல்களை வெளியிடாத அப்படின்னு சொல்லும் போது வந்து அங்க சிக்கல் உருவாகுது. நம்ம ஏன் வந்து மீண்டு எழணும் அப்படிங்கிறதுக்கான தேவை இருக்கு. அண்ணன் களஞ்சியம் அவர்கள் திரைப்பட இயக்குநராக மட்டும் இல்லாம அரசியல் களத்துல பல்வேறு இடங்கள்ல போய் கொள்கைகளும் முழங்கி, அண்ணன் களஞ்சியம் அவர்களையும் அண்ணன் வாக்கீரா அவர்களையும் நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, அண்ணன் சொன்ன மாதிரி 99.9 விழுக்காடு திரைப்பட இயக்குநர்கள் பொருளாதாரம் சார்ந்துதான் இயங்குறாங்க. அடுத்தடுத்த படம் அடுத்தடுத்த படம் அப்படின்றது போயிருக்கலாம். ஆனா தமிழ் தேசியம் சார்ந்து இயங்கணும் அப்படின்னு நினைக்கிறதே வந்து ஒரு என்ன சொல்றது, இதுக்கெல்லாம் வந்து இந்த தமிழ்நாட்டு மக்கள் இவங்களுக்கு அதெல்லாம் புரியுதா இல்லையா? நம்மள எவ்வளவு பெரிய ஒரு பொருளாதாரத்தை விட்டுட்டு நமக்காக வந்திருக்காங்க, நம்மளோட உணர்வோடு பேசுறாங்க, நமக்காக போராட்டம் பண்றாங்க. இப்ப சமீபத்துல கூட அண்ணன் வந்து ஒரு போராட்டத்துல கலந்துக்கிட்டதா சொன்னாங்க. பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இந்த கிறிஸ்துவ மக்களுடைய கல்லறையை மீட்கக்கூடிய போராட்டம். இதை நாம புரிஞ்சுக்கணும், நமக்காக யார் நிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான விஷயங்களை புரிஞ்சுக்கணும். அதன் மூலமாக கூடுகை இலக்கிய வட்டம் சார்பாக இந்த திறனாய்வு வந்து தமிழ் தேசிய களத்துல ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக நான் பார்க்கிறேன். ஏன் அப்படின்னா, நம்ம எத்தனையோ விஷயங்களை வந்து நம்ம மேடைகளில் பேசுகிறோம், நிறைய போராட்டங்களை கலந்துக்கிறோம். ஆனா இந்த புத்தகம் இருக்கு பார்த்தீங்களா, இது இன்னும் 50 வருஷத்துக்கு நின்று பேசும். தமிழ் தேசிய களத்துல 50 வருஷத்துக்கு நிற்கும்.
ஏன்னா நான் கல்கி அவர்களை பற்றி படிக்கும்போது என்னோட ரெண்டாவது குழந்தை ஜெர்மனியில் பிறந்தது. எனக்கு ஒரு மாதிரி டிப்ரெஸ்டாக இருந்தது. அதனால கல்கி அவர்கள் எழுதிய சிவகாமி சபதத்தை டவுன்லோட் பண்ணி ஒரு வாரத்தில் கை குழந்தை ஒரு வாரத்தில் படிச்சுக்கிட்டே இருக்கேன். ஏன்னா அது ஒரு விதமான மயக்கம். ஆனால் இது மயக்கம் இல்லை, இது மயக்கத்தை தெளிய வைக்கக்கூடிய ஒரு மருந்தாக நாவல் இருக்கும். இந்த நாவலை இதற்காக அண்ணன் பாக்கீர் அவர்கள் 8 ஆண்டுகள் உழைத்ததாக சொல்றாங்க. அதுக்கு இது பொருந்தும். ஏன்னா அவ்வளோ தகவல் இருக்கு. நம்ம முதல்ல எங்கிருந்து வரணும் அப்படின்னா, உங்க எல்லாத்துக்கும் தெரியும், தமிழர்களுக்கு தமிழர்கள் என்ற சொல்லுதான் அந்நியம், திராவிடம் என்ற சொல் வந்து ரொம்ப பக்கத்துல இருக்கும். நீங்க பாத்தீங்க அப்படின்னா தமிழர்களுடைய வரலாறு வந்து சிந்து சமவெளியிலிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சிந்து சமவெளி வந்து யாருடைய நாகரிகம்னு கேட்டீங்க அப்படின்னா திராவிட நாகரிகம் அப்படிம்பாங்க. அங்க காலை இருக்கும், தமிழர்களுடைய பண்பாட்டு கூறுகள் இருக்கும், ஆனா அது திராவிட நாகரிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் யார் சொல்றாங்க அப்படின்னா, ஒரு IAS படிச்ச ஒரு IAS அதிகாரி, ஓய்வு பெற்ற IAS அதிகாரி ஒரு புத்தகம் போட்டிருக்காரு, சிந்து சமவெளி நாகரிகம் திராவிட அடித்தளம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனா உண்மையிலேயே நம்ம வந்து சிந்து வந்து திராவிட பண்பாடா இல்ல ஆரிய பண்பாடா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, மொழிஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்கள் தமிழர் வரலாறு அப்படிங்கிற ஒரு நூல்ல வந்து சொல்றாரு, சிந்து அப்படிங்கிற சொல் இருக்குல்ல, சிந்து என்ற சொல்லே தமிழ் சொல் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா சிந்து அப்படிங்கிறது ஒரு ஆறு. உங்களுக்கு தெரியும், பொதுவாக ஆறு வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு ஊற்றாக இருக்கும், அப்புறம் சின்ன ஓடையா வரும், ஓடையா இருந்துட்டு அப்புறம் கிளை நதிகள்லாம் நிறைய சேர்ந்து ஒரு பேராறாக ஓடி காட்டாறாக நீர்வீழ்ச்சியாக வீழ்ந்து அப்புறம் அது பல கிளை நதிகளாக படர்ந்து வரும்போது தான் வந்து அந்த கிளை நதிகள் ஊடாக தான் வந்து கடல்ல போய் சேரும். இப்போ காவேரி ஆறுன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் ஒரு சின்ன இதாக தான் இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் வரும்போது தான் பெரிய ஆறாக பல்வேறு ஆறுகளாக வந்து அது ஓடும். ஆனா வந்து இந்த சிந்துக்கு வந்து என்ன அப்படின்னா, பிறக்கும் போதே பல்வேறு நதிகளாக வந்து பிறந்திருக்கும். நீங்க ஜாகிரபியில படிச்சிருப்பீங்க, ஜீலம், சட்லஜ், சேனம், ராவி, பீஸ் அப்படிங்கிற ஒரு 5 நதிகள் சேர்ந்து சிந்து அப்படிங்கிற ஒரு நதி வந்து பாகிஸ்தான்ல வந்து ஓடும் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். இதுதான் சிறப்பு. ஒரு நதி பிறக்கும் போது ஒற்றைப்படையில இருக்கும், கடல்ல வந்து சேரும் போது விரிஞ்சி வரும், சிந்தி வரும், சிந்தி வரும். இப்ப நம்ம தண்ணியை சிந்துறோம் அப்படின்னா ஏன் சிந்துறேன்னு கேட்போம். அதே மாதிரி சிந்தியே பிறந்த நதி அப்படிங்கிறனால அது பேர் சிந்து அப்படின்னு பேர் வந்துதான் மொழிநேயர் தேவநேய பாவாணர் அவர்கள் சொல்றாங்க. அப்ப சிந்து அப்படிங்கிற பேரே தமிழ் பேராயிருக்கு, தமிழ்ல வேர் சொல்ல கொண்டிருக்கு அப்படின்னா, அப்போ நீங்க சிந்து அப்படிங்கிற ஒரு நாகரிகத்தை திராவிட நாகரிகம் என்றோ ஆரிய நாகரிகம் என்றோ சொல்லக்கூடாது.